ஒரு வருட காலமாகவே மாலை அமர வேண்டும் நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்று பெரும் முயற்சி எட்டு மாத காலமாக என் மணி என் மக்கள் யாத்திரை முழுவதும் வீதியில் தெருவில் இதற்கான பரவாயில்லை அதனால் நேற்று நான் மிக மிக உறுதியாக இருந்தேன் கடைசி நான் போகக்கூடாதுங்க நாளையே போகக்கூடாது நிச்சயமாக என்ன ஆனாலும் உங்களை சந்தித்து வைக்கச் செல்ல வேண்டும் என்பது பார்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் உலகம் முழுவதுமே ஓடிக் கொள்வது நீங்களெல்லாம் அமைதியான ஒரு வாழ்க்கை ஒரு கடைசி காலத்தில் நம்முடைய இந்து புராணங்கள் என்ன சொல்லுகிறதோ முழுவதுமாக முழுவதுமாக வளர்த்து சிறப்புவாக சொல்லுகிறது முழுவதுமாக எல்லா ஆசை மாசைகளும் தொடர்ந்து எல்லாத்தையும் விட்டுவிட்டு நம்ம உள்நோக்கி எடுத்து செல்லக்கூடிய பயணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் நம்முடைய இந்து தர்மத்தில் நான்காவது பயணம் இது மிக முக்கியமான பயணம் எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது ஆனால் நீங்கள் ரொம்ப கான்சியஸாக இப்போ கால் That this is the time to look inward. We have crossed the three faces, all of you, our elders here have crossed all the three faces. You have seen life, you have made money, we have, we have, we have made. you have got children, you made your children grow up, you gave them a life. <coughs> now you have decided to come to the, the stage where. We all have to look inward at a particular point of time. It's been a pleasure to come here.

ैशाः गटीवारित्य परमे एवम् ते तप्रतिष्ठति अन्नवानन्नातो भवति महान् भवति प्रजया पशुभि money money